ஹாய், வணக்கம். நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர். ஓகே, இன்றைக்கி வந்து இன்றைக்கி என்ன சூப்புன்னா கொள்ளு சூப்புங்க. கொள்ளு சூப்பு வந்து நம்ம உடம்பு வந்து ஃபேட்டை குறைக்கும். இந்த சளி நாளில் சளி பிடிக்காது, உடம்புல இருக்கிற கழிவுகளெல்லாம் வெளியே கொண்டு வரும். அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? இதை நான் அரைச்சி வச்சுருக்கேன். கொள்ளு கொள்ளு வந்து ஒரு கால் கிலோன்னா நூறு கிராம் கொடம்புளி, ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு. இதை வந்து அப்படியே ரன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வறுத்துட்டு வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துட்டு ரன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நாலு பேருக்கு தேவையான அளவு அரிசி கழுவுன தண்ணி வச்சுருக்கேன். அரிசின கழுவுன தண்ணியில் எந்த சூப் வச்சாலுமே டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நமக்கு பி டுவெல் நிறைய சத்துக்கள் சேரும். அதனால் எல்லாமே சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இது கொதி வர்றப்ப இந்த கொள்ளை ஆனது, கொள்ளை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இது வந்து நாலு ஸ்பூனு, நாலு பேருக்காக இந்த ஸ்பூனில் இந்த ஸ்பூன் அளவு வந்து நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த ஸ்பூன் அளவு நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். நாலு ஸ்பூனை நல்லா தண்ணி கொதி வந்துருச்சு. கொதி வந்த உடனே இதை போடணும். இதை போட்டு நல்லா கொதிக்கணும். ஒரு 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 பத்து நிமிஷம் கூட கொதிக்கலாம். கொஞ்சம் வந்து நல்லா சுண்டி வரலாம். சுண்டி வர்றப்ப நம்ம வந்து நல்லா கலந்து விட்டு நல்லா சுண்டு வரலாம். இது வந்து உப்பு உப்பு வந்து நீங்கள் எடுத்து சுவைக்கேற்ப போட்டுக்கலாம். இதுக்கு வேணா எனக்கு கொஞ்சம் டேஸ்ட்டாக வேணுங்கிறவங்க ஒரு தக்காளி, சின்ன வெங்காயம், ரெண்டு பூண்டு நசுக்கி போட்டு, ஒரு இஞ்சி துண்டு கூட நசுக்கி போட்டு வடிகட்டியும் குடிக்கலாம். இதை நம்ம ரசமாக வைக்கிறப்ப இந்த பனி நாள் மழை நாள் வருது இல்லையா, அதுக்கு வந்து ரசம் வைக்கிறீங்க இல்லையா, அதில் ஒரு ஸ்பூன் போட்டு வைக்கலாம். குழந்தைங்களுக்கும் சளி சேராது, உடம்புக்கு ரொம்ப நல்லது, கழிவுகளை கொண்டு வரும், வயிற்றில் இருக்கிற கொழுப்புகளை வந்து கரைக்கும், நல்லா உடம்பு வந்து ஸ்லிம் ஆகிடும். இந்த மழை நாளில் இதை ஒரு நாள் வாரம் செஞ்சு குடிங்க, செஞ்சு சாப்பிடுங்க. எப்பயுமே செஞ்சு வச்சுக்கலாம். கொஞ்சம் குண்டு சரீரம் இருக்கிறவங்க வாரம் ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ குடிச்சிங்கன்னா நல்லா உடம்பு இது ஆகும். புரிகிறதா? நன்றி, வணக்கம். என்னுடைய சேனல் வந்து ஏன்னா ஒரு சாமி பாட்டு பாடி எடுத்திருந்தேன், யாருமே பார்க்கலைங்க. ஏன் பாடுறவங்க தான் பாடணுமா? நானே எழுதி நானே பாடினது முருகனை பற்றி. ஒரு நல்லதை வந்து என்கரேஜ் பண்ணுங்க. புரிகிறதா? நன்றி, வணக்கம்.